வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, OPS-க்கு நேர்ந்த திடீர் விபரீதம், திடீர் உடல்நலக்குறைவால் பாதிப்பு, மருத்துவமனையில் அனுமதி, என்ன காரணம் தெரியுமா? அதாவது நெல்லை தென்காசிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் திடீரென உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு உள்ளார். முன்னாள் முதலமைச்சரான OPS அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். மாநிலம் முழுவதும் உள்ள தனது அணியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை நேரடியாக சந்தித்து கலந்துரையாடி வருகிறார். அதன்படி நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் நிர்வாகிகளை சந்திப்பதற்காக மதுரையிலிருந்து கார் மூலமாக நெல்லைக்கு வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டம் இளஞ்சியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று தொண்டர்களிடையே OPS அவர்கள் பேசினார். அப்போது OPS பேசுகையில், அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மட்டும்தான் என்றும், நாங்கள் கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகளை ஏற்படுத்தி தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பி வைத்து கழகத்தை நடத்தி வந்தோம். இதேபோல அதிமுக கட்சியின் விதிப்படி அமைப்பு ரீதியாக பல்வேறு பொறுப்புகளை ஏற்படுத்தி அதன் பட்டியலை அனுப்பி வைத்து கட்சியை நடத்தி வந்தோம் என்றும், ஆனால் மெல்ல மெல்ல எடப்பாடி பழனிசாமி தனது சுயரூபத்தை காட்டத் தொடங்கினார். அதே போல ஒற்றை தலைமை வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்களை பேச வைத்தார். இதனைத்தான் நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம் என்றும், எனினும் எப்படி பணத்தை கொண்டு முதல்வர் ஆனாரோ அதே போன்று பொதுச் செயலாளர் பதவியையும் கட்சியின் விதியை மீறி ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் நான் ஒன்றை உறுதியாக தெரிவிக்கிறேன். அவர் பதவிக்கு வந்த பிறகு நடைபெற்ற 8 தேர்தல்களிலும் அதிமுக ஏன் தோல்வியடைந்தது? எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக வர வேண்டும் என்று நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களால் முதல்வராக ஆக முடிந்ததா என்றும், தேர்தலில் வெற்றி பெற்று நீங்கள் முதல்வர் ஆனீர்களா? இன்று இந்த கட்சியை அதல பாதாளத்தில் கொண்டு போய் விழச் செய்கிறீர்கள் என்றும் கூறினார். அதேபோல இந்த கூட்டம் முடிந்த பின்பு நெல்லை சந்திப்பு பகுதியில் தனியார் ஓட்டலில் இரவில் o paneer Selvam அவர்கள் தங்கினார். தொடர்ந்து காலை 10 மணிக்கு நெல்லை மாவட்டம் அம்பை தொகுதிக்கு உட்பட்ட சேரன் மகாதேவி யூனியன் கங்கனாகுளத்தில் ஒரு மண்டபத்தில் தொண்டர்களுடன் சந்தித்து பேசும் நிகழ்ச்சி செல்வதாக இருந்தார். இதற்காக OPS அவர்கள் காலை புறப்பட்டு கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதாம். இதனால் OPS அவர்கள் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் ஓய்வெடுத்தார். இதனால் கங்கனாங்குளத்தில் OPS அணியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம் MLA தலைமையில் மனோஜ் பாண்டியன் MLA ஆகியோர் தான் தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். இதற்கிடையில் தான் தலை சுற்றல் காரணமாக ஓய்வெடுத்த OPS அவர்களை மருத்துவர்கள் பரிசோதித்தார்கள். இதனிடையே தான் தொண்டர்களை சந்திக்காமல் அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு சென்னை புறப்படுவதாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.